வணக்கம். யாதுமாகி நின்றாள் இரண்டாவது பாகம். முதல் பாகத்திற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவிற்கு நன்றி. நான் உங்கள் ஷர்மிளா. இது உங்கள் நூர் ஷர்மி ஸ்டோரி டைம். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். முதற் பகுதி பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். அந்த லிங்க்கை பார்த்துட்டு வந்து ரெண்டாவது பகுதி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். நந்தினி பெருமூச்சோடு சொன்னது ரஞ்சினியை மிகவே யோசிக்க வைத்து விட்டது. அவளை வெறித்தனமாய் பார்த்தாள். என்னடி அப்படி பார்க்கிற? நந்தினியிடம் கேட்டாள். இல்லை நந்தினி, நீ எந்த அர்த்தத்தில் பேசினன்னு யோசிச்சு பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது, அதான் அப்படி பார்த்தேன் என்றாள். இதில் அதிர்ச்சி அடைய என்னடி இருக்கு? என் மனசில் பட்டதை சொன்னேன். ஏன்னா இந்த மாப்பிள்ளை அந்த அளவுக்கு ஹேண்ட்ஸம். ஹேண்ட்ஸம் மட்டுமல்ல, சுயபுக்தி உள்ளவரும் கூட. சுயபுக்தி இல்லாட்டி என்ன நடக்கும்னு உனக்கு நான் சொல்ல தேவையில்லை. நம்ம பக்கத்து வீட்டு ஜெயந்தி புருஷன் மாதிரி தான். அவன் அங்கே அம்மா சொன்னதுக்காக ஒரு தடவை ஆடுவான், கூட பிறந்த அக்கா சொன்னதுக்காக ஒரு தடவை ஆடுவான். ஆனால் ஜெயந்தி பேச்சை மட்டும் மறந்து கூட கேட்க மாட்டான். பாவம் ஜெயந்தி, கல்யாணத்தப்ப ஜோதிகா மாதிரி கும்முன்னு இருந்தா இப்போ மட்டை தேங்காய் மாதிரி எல்லாச்சும் துரும்பாகிட்டா. நந்தினி ஜெயந்தியிடம் தொட்டு பேசவும் ரஞ்சினிக்கும் கொஞ்சம் வயிற்றை கலக்கியது. நந்தினி ஆசைப்பட்டு பேசுவதிலும் தவறு இல்லை என்பது போல்தான் தோன்றியது. அவர்கள் பேசிக்கொள்வதை அப்போதைய பரபரப்பில் யாரும் பெரிதாக காதில் வாங்கி கொள்ளவில்லை. நந்தினி ஜெயந்தியை தொட்டு பேசவும் ரஞ்சினிக்கும் கொஞ்சம் வயிற்றை கலக்கியது. நந்தினி ஆசைப்பட்டது போலவே தவறில்லை என்பது போல தோன்றுகிறது. அவர்கள் பேசிக்கொள்வதை அப்போதைய பரபரப்பில் யாரும் பெரிதாக காதில் வாங்கி கொள்ளவில்லை. பக்கமாய் அறைக்கு வந்த அந்த பக்கத்தில் அமர்ந்து கொண்டு ஜூஸ் கிளாஸ் டம்ளர்களை பளபளப்பாக துடைத்து கொண்டிருந்த கணேசன் மட்டும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான். பளபளவென்று துடைத்து முடித்துவிட்டு கண்ணாடி டம்ளர்களை அழகாக ஒரு ட்ரேயில் வைத்து சமையலறையில் இருந்து லக்ஷ்மியிடம் கொண்டு போய் கொடுத்துவிட்டு நேராக ராதாவை நோக்கித்தான் சென்றான். பளிச்சென்று புடவை கட்டி தலை நிறைய மல்லிகை பூவுடன் சற்று பெரிய ஸ்டிக்கர் பொட்டுடன் பார்க்க லட்சணமாய் அறைக்குள் அமர்ந்திருந்தாள். முகத்தில் ஒரு எண்ண ஓட்டம் ஓடியபடியே இருப்பது நன்றாக தெரிந்தது. தோழி ராகினி தானும் உடைமாற்றி கொண்டு வருவதற்காக அவள் வீட்டிற்கு சென்று விட்டிருந்தாள். சமையல் கட்டில் அந்த வீட்டு இல்லத்தரசியான லக்ஷ்மி பஜ்ஜி பொரித்தபடி இருப்பதும் அதன் வாசமும் அந்த அறைக்குள்ளேயே கமகமத்தது. கணேசன் வரவும் ராதாவும் ஏறிட்டாள். கணேசன் ஒரு அளவோடு சிரித்தான். அதில் எந்த சில்மிஷமும் இல்லை. அவன் மனதில் இருந்து சிரிக்கிறான் என்பது பளிச்சென்று தெரிந்தது. அவளும் பதிலுக்கு சிரித்தாள்.
இப்போ பார்க்க நீ எவ்வளவு லட்சணமா இருக்க தெரியுமா? அப்படியா? அப்ப கொஞ்சம் முந்தி நான் லட்சணமா இல்லைங்கிறீங்களா? உடனே என்ன மடக்கிறியே ராதா. நான் என் மனசுல பட்டதை சொன்னேன். எனக்கு இந்த கல்யாணம் நடக்காம போயிருமோன்னு ஒரு பயம் இருந்துச்சு தெரியுமா? இப்போ அந்த பயம் இல்லையா உனக்கு? பின்ன கிளி மாதிரி இருக்கிற ஒன்னை பார்க்கிற ஒருத்தனுக்கு பிடிக்காம போகுமா? அப்போ அழகா இருந்தா தான் ஆம்பளைகளுக்கு பிடிக்கும். இந்த மனசை பத்தியெல்லாம் கவலையே இல்லைன்னு சொல்றீங்க, அப்படித்தானே? திரும்ப திரும்ப விதண்டாவாதமே பேசுறியே ராதா. வரப்போற மாப்பிள்ளை நிஜமா எவ்வளவு நல்லவர் தெரியுமா? என்ன இப்படியெல்லாம் பேசி என்ன தயார்படுத்த சொன்னாரா அப்பா? கவலைப்படாதே, அந்த மாப்பிள்ளை கிட்ட நான் அவரை பயப்படுற மாதிரி எதையும் பேசிட மாட்டேன். ச்சே, நானா தான் சொல்றேன். நான் அடிக்கடி அவரை என்னோட கடையில பார்த்துருக்கேன். என்னை விட உன் தங்கச்சி நந்தினிக்கு வரப்போற மாப்பிள்ளைய பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கு. உன் இடத்துல நான் இல்லாம போயிட்டேன்னு அவ புலம்பிக்கிட்டு இருக்கிறா. கணேசன் யதார்த்தமாக சொன்னது ராதா வரையில் சுருக்கென்று தைத்தது. முகம் மாறி போனது. நிஜமாத்தான் ராஜா, அப்படித்தான் பார்த்துக்கோ. அவ எப்படிப்பட்டவனு நான் சொல்லவே தேவையில்லை. உங்க அப்பா உங்க 3 பேருக்குமே சேலை வாங்கிட்டு வருவாரு. அதுல உனக்கு வாங்கின சேலைத்தான் நல்லா இருக்குன்னு சண்டை போடுவா. நீயும் தூக்கி கொடுத்துடுவ. இதே மாதிரி தான் பூ வாங்கினாலும் பொட்டு வாங்கினாலும். இப்போ என்ன சொல்ல வர கணேசா? மாப்பிள்ளை வர்றதுக்கு முந்தியே அடி போடுறா உன் தங்கச்சி. சுதாரிச்சுக்கோ. துணிமணியை விட்டு கொடுத்த வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வரப்போற நல்ல உறவை விட்டு கொடுத்ததெல்லாம் வாங்க முடியாது. கணேசன் சொல்லி கொண்டிருக்கும் போதே நந்தினி பளிச்சென்ற ஒரு மைசூர் சில்க் புடவையில் முகத்துக்கு ரோஸ் பவுடர் போட்டு வகிடெடுத்து வாரிய தலைமுடிகளின் முன்பாகத்தின் ஒரு கற்றை முடியை ஸ்டைலாக முன்வந்து விழுந்து நிலையில் ராதா ஓவர்டேக் செய்வது போல மேக்கப் செய்தபடி முன்வந்து நின்றிருந்தாள். கணேசனுக்கு லேசாக நெஞ்சை அடைத்தது. சில நிமிடங்களுக்கு முன்பு வரை எண்ணெய் வடிய நின்றவள் சினிமா நடிகை போல வெகு வேகமாக மாறிப்போய் வந்து நின்றதற்குள் அவளுக்குள் ஒளிந்திருக்கும் ஆசையையும் அப்பட்டமாக தெரிந்தது. இடையில் லட்சுமியின் குரல் அவளை அழைத்தது. அடியே சின்னவளே, என்னம்மா ரெண்டு பேரும் என்னடி பண்றீங்க? ஹாலை கூட்டி ஜமுக்காலத்தை விரிங்கடி. விளக்கு மாத்தை மூலையில போடாம பின்பக்கமா கொண்டு போய் போடுங்க. சமையல் கட்டுக்குள் இருந்தபடியே ஒலித்த லட்சுமியின் குரலை நந்தினி பெரிதாய் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் கணேசன் எடுத்துக்கொண்டான். ஏ நந்தினி, உங்க அம்மா கத்துறது காதல விழலையா? ஆமா, பொண்ணு பார்க்க வர்றப்ப உங்க அக்காவையா இல்ல ஒன்னையா? அப்ப நான் கல்யாண பொண்ணு மாதிரி அழகா இருக்கேன்னு சொல்லு.
மண்ணாங்கட்டி, பெரியவ லைன் கிளியர் ஆகாம உன் லைன் ஓப்பனே ஆகாது தெரியுமில்ல? அதெல்லாம் அந்த காலம். எத்தனையோ வீடுகளில் அக்காவை பார்க்க வந்த மாப்பிள்ளைகள் தங்கச்சியை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறதும் சரின்னு பிடிச்சவங்களோடையே சேர்த்து வச்சிடுறதும் நடக்கிறதே. நீ பேசுகிறத பார்த்தா வெளிப்படையாகவே நீ களத்தில் குதிச்சிட்ட மாதிரி இல்லை தெரியுது நந்தினி. இதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா? கணேசன் நேராகவே கேட்டுவிட அவளும் அவனை ஒரு சுற்று சுற்றி வந்தவளாக, போய் கடையில் உட்காந்து பொழப்ப கவனி, இங்கே நான் என்ன பண்ணுறேன் அவ என்ன பண்ணுறான்னு நோன்ற வேலையெல்லாம் வேண்டாம், புரியுதா என்றாள் சற்று கோபமாக. அதை கேட்டபடி வந்த ரஞ்சினிக்கும் ஒரு மாதிரி தான் இருந்தது. ஆனால் கணேசன் அசரவில்லை. இதோ பார், நீ இப்படியெல்லாம் பேசுறத நான் ரோஷத்தோடு கோவிச்சுக்கிட்டு போயிடுவேன்னு நினச்சிக்கிடாத. உன்ன மாதிரி மனசுல அழகில்லாத ஜென்மங்களுக்கெல்லாம் வீரப்பன் மாதிரி புருஷன் வந்தாதான் அடங்குவே நீ என்று ஒரு போடும் போட்டான். ரஞ்சினியும் அதை ரசித்தாள். லட்சுமியும் எண்ணெய் கையுடன் ஹாலுக்குள்ளே வந்து, என்ன சத்தம், ஏண்டி என்னடி இது, எதுக்கு இப்படி பவுடரை பூசிக்கிட்டு வந்து நிற்கிற? பொண்ணு பார்க்க வர போறது பெரியவளுக்காடி இல்லை உனக்கா என்று அவளும் தன் பங்குக்கு ஆரம்பித்தாள். இதைத்தான் அத்தை நானும் சொன்னேன், என்னை வாயை மூடிக்கிட்டு இருன்னு சொல்கிறா உன்னை அருமை ரெண்டாவது பொண்ணு. போடி போய் சாதாரணமாக சேலை கட்டிக்கிட்டு நாடார் கடையில் ரீஃபண்ட் ஆயில் 1 லிட்டர் வாங்கிட்டு வா, அப்படியே வாஷிங் பவுடர் ஒரு பாக்கெட்டும் வாங்கிட்டு வா. லட்சுமி நந்தினியை காக்கையை விரட்டுவது போல் விரட்டினாள். பதிலுக்கு முறைத்த நந்தினி, ஏன் இவளை போக சொல்ல மாட்டியா? இவ போனா கடைக்காரர் தரமாட்டாரா என்று திருப்பி கேட்டாள். அதுவரை அங்கு இல்லாத கருணாகரனும் மாடியிலிருந்து இறங்கி வந்தவராக நந்தினியை முறைத்து பார்த்தார். அந்த பார்வை அவளால் தாழ முடியவில்லை. வேகமாக தலையை கலைத்து கொண்டு முகத்தையும் பரபரவென்று தேய்த்து கொண்டவளாக, இப்போ உங்களுக்கெல்லாம் திருப்தியா என்று கேட்டபடியே கடைக்கு புறப்பட்டு போனாள். எந்த நேரத்திலடி இவளை பெத்த, எப்பவும் எல்லாத்துலேயும் கோணலாவே யோசிக்கிறாளேடி என்று கருணாகரனும் வெதும்பிவிட, எல்லாம் அப்படியே உங்க ரத்தம், நான் என்ன பண்ணட்டும் என்று லட்சுமியும் பதில் கூறிட, எல்லாமே பெரியவர் சதாசிவம் காதுகளிலும் விழுந்து கொண்டிருந்தது. அவர் முகத்தில் ஒரு மந்தஹாசமான புன்னகை. அதை கவனித்த ரஞ்சனி நிதானமாக பெரியப்பா அருகில் போய் அமர்ந்து, என்ன பொடுசு என்றார். பெரியப்பா, நான் பொடுசு இல்லை, ரஞ்சினி. எனக்கு நீ பொடுசு தான் எப்போவுமே. ஆமாம், நீ மேக்கப் போட்டுக்கலையா என்ற பெரியப்பா, வாயை கிளறீங்களா? இல்லைன்னாலும் நீ வாயே திறக்காதவ பாரு என்றார் பெரியப்பா. நான் உங்களுக்கே வேற விஷயம் பேச. அப்போ அந்த பேராசக்காரியை பற்றி இல்லைங்கிற? நிச்சயமா இல்லை. சரி பேசு, நீ என்ன பேசணும்னு நானும் பார்க்குறேன்.
ஆமா, நீங்க ஏன் பெரியப்பா கல்யாணமே பண்ணிக்கல? எதுக்கும்மா உங்க அப்பா உங்க 3 பேரையும் பெத்துக்கிட்டு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்னு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கானே, அந்த பாட்டை நானும் படுறதுக்காகவா? அப்போ பிள்ளை குட்டிங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் ஒண்டிக்கட்டையாவே இருந்துட்டீங்களா? ச்சே, அப்படியெல்லாம் இல்லைடா, நான் சும்மா சொன்னேன். கல்யாணம்னு ஒன்று நடந்து பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து பிள்ளை குட்டிகன்னு பெருகி வாழ்கிறதுக்கும் ஒரு கொடுப்பனை வேணுமா? அது உங்கள் அப்பனுக்கு இருந்துச்சு, மகாலட்சுமி மாதிரி உங்கள் அம்மாவுக்கும் வந்தா, நீங்களும் பிறந்தீங்க. ஆனால் நான் தான் பாவியாச்சே. சதாசிவம் பெருமூச்சோடு பேசி முடிக்க விழியோரம் ஈரம் கண்ணீர் தழும்பி நின்றது. ரஞ்சினிக்கும் கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டுவிட்டோமோ என்று தோன்றியது. சாரி பெரியப்பா, நான் சாதாரணமாக கேட்டது உங்களை இவ்வளோ தூரம் வருத்தப்பட வைக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்கள் பாவிங்கிறதையும் நான் ஏற்றுக்க மாட்டேன். நீங்கள் மனசு வச்சிருந்தா நிச்சயம் கல்யாணம் ஆகியிருக்கும். எதனாலேயோ நீங்கள் அப்போ வேண்டாம்னு இருந்துட்டு இப்போ வந்து பாவினா என்ன பெரியப்பா அர்த்தம்? ரஞ்சினி இதமான குரலில் கேட்டபோது அவர் விசும்பி அழவே தொடங்கிவிட்டார். அவர்களின் அவ்வளவு பேச்சையும் அறைக்குள் அமர்ந்து கேட்டுக்கொண்டபடி இருந்த ராதாவை பெரியப்பாவின் அழுகை சற்று கலவரப்படுத்தியது. எழுந்து வந்து இருவர் அருகிலும் நின்றவள், பெரியப்பா அழாதீங்க, உங்களுக்குத்தான் நாங்க எல்லாரும் இருக்கோமே. ஏண்டி உனக்கு அறிவில்லையா? இப்படியா நேரம் கட்ட நேரத்தில் கண்ட கேள்வியை கேட்டுட்ருப்ப என்று ரஞ்சினியையும் ஒரு வாங்கு வாங்கினாள். சாரிக்கா, வெரி சாரிக்கா. ரஞ்சினியும் வெளியில் போனால். நல்ல வேளை கருணாகரன், லக்ஷ்மி என்று யாரும் வந்து என்னவென்று கேட்கவில்லை. நந்தினியும் கடைப்பக்கம் போய்விட்டது வசதியாக அமைந்துவிட்டது. இவ்வேளை நந்தினி இருந்திருந்தால் ராதா இப்படி கேட்டிருந்தால் பதிலுக்கு திருப்பி கேட்டிருப்பால் விஷயம் பெரிதாகி இருந்திருக்கும், பற்றி எரிய ஆரம்பித்திருக்கும். ராதா ரஞ்சினியை அதட்டியதோடு சதாசிவத்தையும் அருகில் சென்று அமர்ந்து அணைத்து கொண்டாள். கணேசன் எங்கிருந்தோ எட்டி பார்த்து ரஞ்சினியை அருகில் வரும்படி சமிக்கை செய்தான். ரஞ்சினியும் அவன் அருகே சென்றாள். இப்படி வா, அந்த கதவை சாத்து என்றான். அவளும் சாத்தினாள். என்ன ரஞ்சினி, நீ உன் பெரியப்பா கிட்ட எதை பத்தி பேசக்கூடாதோ அதை போய் பேசிக்கிட்டு இருக்க. சாரி கணேஷ், நான் சாதாரணமாக தான் கேட்டேன். அது எனக்கு தெரியும். ஆனால் பெரியப்பா கல்யாண விஷயம் நினைச்சு பார்க்கவே முடியாத ஒரு கொடுமை. அதனால் நீ அந்த அந்த பாயிண்ட்டை தொடவும் கண் கலங்கிட்டார். அப்படின்னா அவருக்கு கல்யாண முயற்சி எல்லாம் நடந்துச்சா? முயற்சி என்ன முயற்சி, கல்யாணமே நடந்துச்சு. என்னது, பெரியப்பாவுக்கு கல்யாணம் நடந்துச்சா? அப்போ எங்க பெரியம்மா?
உங்கள் பெரியம்மாவுக்கு உங்கள் பெரியப்பாவை சுத்தமாக பிடிக்கல. அவங்களுக்கும் கல்யாணத்துக்கும் முந்திய ஒரு காதலன் இருந்திருக்கான். இதை மறைச்சுதான் கல்யாணமே நடந்திருக்கு. கல்யாணமாகவும் அவங்களும் அந்த நினைப்பாவே இருந்தாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட உங்கள் பெரியப்பாவும் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அவங்க காதலன் யாருன்னு தேடி கண்டுபிடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து இவர் கட்டின தாலியை இவர் கையாலேயே அவுத்து அவன் கையில் கொடுத்து கட்ட சொல்லி தன் கல்யாணத்துக்கு வந்த சீர் நகை பாத்திரம் அவ்வளவையும் அவனுக்கு கொடுத்து போய் நல்லா இருங்கன்னு அனுப்பி வச்சிட்டார். கணேசன் சொன்னதும் ரஞ்சினி வரையில் ஒரு நம்ப முடியாத விஷயமாக மட்டுமின்றி அது பெரியப்பா நடந்து கொண்ட விதம் அவளை உலுக்கே உலுக்கிவிட்டது. அப்போது வீட்டு வாசலில் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களின் தேக்கம் வந்து நின்றது. இத்துடன் இரண்டாம் பகுதி நிறைவுற்றது. நாம் மீண்டும் மூன்றாம் பகுதியில் சந்திப்போம். நான் உங்கள் ஷர்மிளா. இது உங்கள் நூர் ஷர்மி ஸ்டோரி டைம். நன்றி, வணக்கம். பிழைகள் இருப்பின் கமெண்டில் சொல்லுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.